என்னது, எதுக்கு நாங்க வெளியில வெயிட் பண்ணோம்? எதுக்கு நாங்க வெளியே வெயிட் பண்ணோம்?
பாதுகாப்பு கொடுங்கன்னு கெஞ்சறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த புதுச்சேரி மாறிட்டு இருக்குது. அவங்களுடைய சொத்துக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? அவங்க சொத்தெல்லாம் இன்னைக்கு அபகரிக்கப்படுது. எந்த வேலையை பார்ப்பாரு அவரு? காசு வாங்குறது மட்டும் தான் அவர் வேலையா? திட்டு பத்திரம் பதியத்துக்கு அவர் வந்து சிக்னல் கொடுத்தாக்கா பதிஞ்சு கொடுத்துறது தான் அங்க செய்யறாங்களா? போஸ்டிங்ல ஒரு சில தப்பான ஆளுங்களை வச்சுக்கின்னு எல்லாருடைய பேரும் கெடுத்துனுக்குறானுவோ இந்த அதிகாரிகளை வச்சுக்கின்னு. நீங்களாம் பாவம், நீங்க வந்து
புதுச்சேரியில அனைத்து துறைகளிலும் லஞ்ச ஊழல் அதிகரித்து வருகிறது. இது சம்பந்தமாக ஆளுநர் அவர்களிடத்திலையும் முதலமைச்சர் அவர்களிடத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலையும் தலைமை செயலகத்திலும் பல புகார்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அனைத்து துறைகளிலும் லஞ்சம் இருக்குதுன்றதுல யாரும் மறுக்க முடியாதுன்றது சிபிஐ ஒவ்வொரு அதிகாரியா வழக்கு பதிவு கைது செஞ்சு இருக்கிறாங்கிறது இதெல்லாம் அந்த புதுச்சேரிக்கு ஒரு அவமானம். அதே நேரத்தில் இந்த பத்திரப்பதிவுத்துறையில் கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல இங்கே உங்கள் இருக்க நான் ஒரு இதே புகாரை கொடுத்தேன். இதே சார் பதிவாளர்கள் ஸ்ரீகாந்த்ன்ற சார் பதிவாளர் ஒருத்தவங்க சொத்தை வேற ஒருத்தவங்களுக்கு பதிஞ்சு கொடுக்குறாருன்னு, காசு வாங்கின்னு எது ஒன்றா செய்கிறாருன்னு, இந்த மாதிரி நிறைய சொத்தை அவர் அபகரிக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நிறையா நடக்குதுன்னு சொல்லிட்டு இது கவர்னர் கொடுத்த மனு. இதையும் சொல்லி நம்ம அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த அதே நபர் இன்னைக்கு டாய்லெட்ல கழிவறையில போய் லஞ்சம் வாங்குறாரு. அதாவது இங்க வந்து அவரை கவனிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு இங்க நிறைய நடக்குது. அவரை மட்டும் டார்கெட் பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க மாவட்ட பதிவாளருடைய துணையோட இங்கே அனைத்து தவறுகள் நடக்குது. பல பேருடைய பத்திரம் பதிஞ்சு கொடுக்கப்படுது. பல பேருடைய சொத்து, பல நூறு கோடி ரூபாய் சொத்தை பலரு முறைகேடா பத்திரம் பதிஞ்சு அவங்க சொந்தமா ஆக்கிறாங்க. ஆனா கோர்ட்டுக்கு போனாக்கா தான் அதுக்கு தீர்வு வருதே தவிர, இது தெரிஞ்சே இவங்க வந்து ஒரு பதிவாளர் சப்ரிஜிஸ்டாரு பதிஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா அதை கேன்சல் பண்றதுக்கு மாவட்ட பதிவாளருக்கும் இல்லை, கலெக்டருக்கும் அந்த அதிகாரம் இல்லை, யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லாததுனால கோர்ட்டுக்கு போய் பல லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியதா இருக்குது பயனாளிகள். அப்ப இப்படிப்பட்ட நிலையில அப்ப காசு கொடுத்தா எதோ ஒன்றா பதிஞ்சு கொடுக்குற நிலையில இந்த அதிகாரி இருக்கிறதுனால இவ்வளவு லஞ்சம் வாங்கி மாட்டியும் இப்ப இந்த துறையில தலைமை பதிவாளராக இருக்கிறவர் எந்த ஒரு நடவடிக்கை இந்த 6 மாசம் முன்னாடி அவர்கிட்ட ஒரு மனு கொடுத்து அவர் மேலேயே புகார் இருக்குது. அவர் ஏற்கனவே பல துறையில அவர் மேல நல்ல அபிப்பிராயம் யாருக்குமே கிடையாது. இது பத்திரப்பதிவு துறையை சேர்ந்த இந்த பத்திரப்பதிவாளரே வந்து அவர் மேல அலிகேஷன் வச்சு இங்க போராடிக்கிறாங்க ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி. இப்படி இருக்கிற ஒருத்தரை எதுக்கு நீங்க வச்சுன்னுக்கிறீங்க? இதை கண்டிச்சு தான் நாங்க பொதுநல அமைப்பு எல்லாரும் வந்து போன 6 மாசம் முடியும் போராட்டம் நடத்தணும். இன்னைக்கும் அதுக்கு தான் வந்துக்கிறோம்.
கால் தூக்கிச்சு.
பாதுகாப்பு கொடுங்கன்னு கெஞ்சறாங்க. அப்படியேப்பட்ட நிலையில இந்த புதுச்சேரி மாறின்னு இருக்குது. இன்னைக்கு நாங்களாம் மாநில அந்தஸ்து கேட்டு போராடின்னு டெல்லி வரைக்கும் போறோம். இப்போ வந்து ஏன் நீங்களாம் இந்த மாதிரி ஊழல் அதிகாரிகளுக்கும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் இது நிரந்தரமா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். என்ன எப்ப பார்த்தாலும் சர்வர் வேலை செய்யல, இவனுக்கு காசு வரலன்னாக்கா சர்வர் வேலை செய்ய தெரியுமா உங்களுக்கு? எப்படி அது செயல்படுத்துறது யாருக்கும் தெரிய வரல. அப்படி இருக்கிற நேரத்துல இன்னைக்கு அப்பாவி மக்களுக்கு யார் பாதுகாப்பு? அவங்களுடைய சொத்துக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? அவங்க சொத்தெல்லாம் இன்னைக்கு அபகரிக்கப்படுது. நான் விழாவாரியா 6ஆம் மாசமே 1ஆம் மாசமே இந்த கடிதத்தை கொடுத்துருக்கேன். இந்த கடிதத்தை மறுபடியும் மீள் பதிவு பாடுறேன் நான். மாவட்ட பதிவாளர் அசம்பிளி இருப்பாரா? அவரு எக்ஸிக்யூட்டிவ் தான் பார்ப்பாரு. உங்களுக்கு தலைமை பதிவாளர், அசம்பிளியில செக்ரட்டரி, அப்புறம் ஸ்பீக்கருக்கு தனி செயலாளர், கமிட்டிக்கெல்லாம் வந்து அவர் மேற்பார்வையில கமிட்டி இருக்குது. எந்த வேலையை பார்ப்பாரு அவரு? காசு வாங்குறது மட்டும் தான் அவர் வேலையா? திட்டு பத்திரம் பதியத்துக்கு அவர் வந்து சிக்னல் கொடுத்தாக்கா
கொஞ்சம் பின்னாடி வாங்க தலைவா.
உங்களை போஸ்டிங்ல ஒரு சில தப்பான ஆளுங்களை வச்சுக்கின்னு எல்லாருடைய பேரும் கெடுத்துனுக்குறானுவோ இந்த அதிகாரிகளை வச்சுக்கின்னு. நீங்களாம் பாவம், நீங்க வந்து உழைக்க வந்துருக்கீங்க. ஆனா காசு வாங்குறதுனே தனியா ஒரு டீம் வச்சுக்கிறானுவோ. என்ன இது கிரீவன்ஸ் என்னன்னாக்கா உங்க
எதுக்கு நாங்க வெளியில வெயிட் பண்ணோம்? எதுக்கு நாங்க வெளியே வெயிட் பண்ணோன்றோம்? எதுக்கு வெளியே வெயிட் பண்ணோம்?
நான் உங்களுக்கு வீடியோ
ஐயோ ஐயோ சார், டைம் மாத்திரை.
சரி, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
இந்தாங்க சார்.
ம்.
இந்தாங்க சார், இது கரெக்டாக 10
ம். டெனன்ட்ரா?
ஆமாம்.
சரி, ஓகே.
நேற்று 10 கொடுத்தாச்சு.
இல்லை, கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு சார்.
சரி, ஓகே, நான் கிளியர் பண்ணுறேன். மண்டே கையில் இருக்கும், ஓகேவா?
மண்டேவா? அவர் இன்னைக்கு கொடுத்தா சந்தோஷப்படுவார். விழுப்புரம் போயிட்டு போயிட்டு வரணும்.
இல்லை, வேலைக்கு சொல்லிட்டார், பேசிட்டார் என்கிட்ட.
ஆ.